தேவ பிரசன்னம் இறங்குறது போலயே ஒரு ஆக்ஷன், ஒரு செயல்பாடு அப்படி நடக்கிறதுனால சிந்தனையினால் வீணராகிறார்கள். இந்த வீணராகின அவர்களுடைய வாழ்க்கையில என்ன அடுத்த ப்ராப்ளம் வருதுன்னா, அவங்களுடைய இருதயம் இருள் உண்டாகி விடுகிறது. இந்த இருளிலிருந்து அவர்களுக்கு விடுதலை பெற விருப்பம் இல்லை. வீணான சிந்தைகளை களைந்து போட விருப்பம் இல்லை. துதித்து ஆண்டவரை ஆராதிப்பதில் கர்த்தருடைய பிரசன்னத்தை அந்த உன்னத அனுபவத்துக்கு போக விருப்பம் இல்லை. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஒரு வெளிப்படையான ஒரு ஆவிக்குரிய தோற்றமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ விரும்புகிறார்கள். எப்படி? வெளியில பார்க்கும் பொழுது இது ஓனா இல்லவே இல்லை. இது எது? ஆடு. வெளியில பார்க்கும் பொழுது சாதுவான ஆடு, முட்டாத ஆடு, அமைதலுள்ள ஆடு. ஆனா உள்ளுக்குள்ளோ மறைந்திருக்கிறது ஒரு ஓநாய். ஆண்டவர் பார்க்கிறாரு, ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். என்னடா இது, உண்மையிலே ஆடா மாறிடுமா? நல்ல நல்ல எண்ணங்களுக்குள் நல்ல சிந்தைக்குள் வந்துருமா? எனக்கு இடம் கொடுத்துருமா? நான் தேவ பிரசன்னத்தினால் நிரப்பி உள்ளுக்குள் இருக்கிற அந்த ஓநாயின் கிரியைகளை அழித்து போட்டு உண்மையிலேயே ஆடா மாத்திரலாமா? அப்படிலாம் ஆண்டவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது அதெல்லாம் கிடையாது ஆண்டவரே, நான் கூப்பிட்டா நீர் என்ன செய்யணும்? நான் கூப்பிட்டா அன்னு சொல்லி இருக்கிற, என்னை நோக்கி கூப்பிடும் போது தான் நீ வரணும். எனக்கு எப்ப விருப்பம் இருக்கோ அப்ப கூப்பிடுவேன். எனக்கு எப்ப தேவை இருக்கோ அப்ப கூப்பிடுவேன். எனக்கு எப்ப ஆபத்து இருக்கோ அப்ப கூப்பிடுவேன். அப்ப வந்தா மாத்திரம் போதும். நான் கூப்பிடும் பொழுதுதான் நீ வரணும். அப்படியா? நீ கூப்பிடும்போது வரணுமா? அப்படிப்பட்ட நபர்களுடைய சிந்தையில தேவன் அவர்களுடைய சிந்தையை அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். இன்னும் 28 கடைசியில வாசித்தீங்கன்னா, தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதபடியினால். அதனால ஆண்டவர் என்ன செஞ்சிட்டார்னா, கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார்.